ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு டபர்னாக்கள் திருவிழா, கூடார திருவிழா என்ற திருவிழாவிற்கு கலிலேயாவிலிருந்து யூதேயாவிற்கு எருசலேமுக்கு செல்கிறார். அங்கே மக்கள் அவரை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு இவர்தான் மெஸ்ஸியா என்று ஏற்றுக்கொண்டார்களோ என்று எல்லாரும் பேசிக்கொள்கிறார்கள். ஏனென்றால் மெஸ்ஸியா எங்கிருந்து வருவார் என்பது யாருக்கும் தெரியாது என்பது மெஸ்ஸியாவை பற்றி அவர்கள் வைத்திருந்த ஒரு கருத்து. ஆனால் இயேசு கிறிஸ்து எங்கிருந்து வருகிறார் என்பதை எல்லாரும் அறிந்திருந்தார்கள். எனவே அவரை ஏற்றுக்கொள்ள அஞ்சினார்கள், தயங்கினார்கள். அவர்கள் விரும்புகின்ற மெஸ்ஸியாவுக்காக காத்திருந்தார்கள். கடவுள் அனுப்பிய மெஸ்ஸியாவை அவர்கள் கொலை செய்ய திட்டமிட்டார்கள். மனிதன் விரும்புவது போல ஒரு மெஸ்ஸியாவை, மனிதனுக்கு இஷ்டம் போல பேசுகின்ற ஒரு மெஸ்ஸியாவை, அவர்கள் விரும்புகின்ற கடவுளின் முகத்தை காணுவதற்காக அவர்கள் ஆசைப்பட்டார்கள். எனவே உண்மையான கடவுள் அனுப்பியவரை அவர்கள் கொலை செய்தார்கள். அவருடைய நேரம் இன்னும் வராததால் அவரை யாரும் என்றும் தொடவில்லை. பல இடங்களில் அவருடைய நேரத்தை பற்றி சொல்லிக்கொண்டே இருப்பார். கானாவூர் திருமணத்தில் கூட எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று சொல்லுகிறார். அவருடைய நேரம் இன்னும் வராததனால் அவரை பிடிக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். யூதாஸ் வருகின்ற போது நேரம் நெருங்கிவிட்டது, எழுந்திருங்கள் போவோம் என்கிறார். இந்த நேரம் என்பது அவர் கடவுளுக்காக வைத்திருந்த பெரிய வழிபாடாகிய இறப்பு, சிலுவை சாவு. இந்த நேரத்தின் வழியாய் இந்த செயல்களை செய்கின்ற ஆண்டவர் உலகத்தார் எல்லாருக்கும் மீட்பை தருகிறார், புதிய வாழ்வை தருகிறார். சிலுவையில் தொங்குகின்ற நாதரை உற்று நோக்குகின்ற அனைவரும் பாவத்தின் கடியிலிருந்து, நச்சுக்கடியிலிருந்து முழுமையாக குணம் பெறுவார்கள் என்பதுதான்.
அவருடைய நேரம் அவருடைய சிலுவை சாவு. கடவுளுக்கு கீழ்ப்படிய மட்டும் சிலுவை சாவு. அந்த சிலுவை சாவினால் உலகம் புதிய உலகமாக மாறுகிறது. உலகம் கடவுளுக்கு ஏற்புடைய உலகமாக மாறுகிறது. அந்த சிலுவையை நோக்கி ஓடி வருகின்றவர்கள் எல்லாரும் புதிய மனிதர்களாக மாறுகிறார்கள். எனவே நாமும் ஆண்டவருடைய அருகில் அமர்ந்திருக்கின்ற நாம் சிலுவையை பார்த்து, இந்த சிலுவையினால் நாங்கள் மீட்கப்பட்டோம், இந்த சிலுவையினால் நாங்கள் உயிர் பெற்றோம் என்பதை உணர்ந்து மகிழ அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக, உமது கோலும் நெடுங்கழியும் எங்களோடு இருப்பதற்காக நன்றி. உமது அருளாலும் ஆசீராலும் எங்களை ஆசீர்வதியும். உமது தெய்வீக சக்தியினால் எங்களை அலங்கரியும் ஆண்டவரே. உமது பிள்ளைகளாய் வாழ்நாளெல்லாம் வாழவும் உமது வார்த்தைகளை நாங்கள் நம்பி உமது மீட்பை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.